இன்றைக்கி முட்டை பொடி மாஸ் குழம்புங்க எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயங்க முப்பது சின்ன வெங்காயம், முப்பத்தஞ்சுக்குள்ளே சின்ன வெங்காயம் தொளிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாங்க ஜாரில். அஞ்சு பல் பூண்டு தொளிச்சு வச்சுருக்கேன், அந்த பூண்டையும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்திக்கலாம், ரெண்டு ரெண்டு ஸ்பூனு பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாங்க. தனியாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம், தண்ணி ஊற்றாமல் கூட அரைக்கலாம். அடுத்து தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. கடாய் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஆறு முட்டை, ஆறுலேருந்து ஒரு ஏழு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அந்த முட்டையை சேர்த்திக்கலாம். அந்த முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாங்க. கம்மியாக வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா இப்படி பூ மாதிரி நல்லா வெந்து வருங்க. பாருங்கள், நல்லா எப்படி வெந்து வந்திருக்குது பாருங்கள். ரொம்ப சுக்காவாக வறுத்தா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பூ மாதிரி நல்லா வெந்து வந்தது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
கரெக்டாக இருக்கும். அது வெங்க.
அடுத்த அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்தால் நல்லா இருக்குங்க. ரொம்ப சுக்காவாக வறுக்கக்கூடாது. பாருங்கள், நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். முட்டை பொரியல்னால் இப்படி வறுத்தா நல்லாயிருக்கும். இது குழம்புங்கிறனால இப்படி தான் இருக்கணும். அடுத்து எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வெடிச்சாச்சு. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் அடுப்பை கம்மியாக வச்சுக்கலாம், ரொம்ப வேகமாக வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வணங்கட்டுங்க. பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கியிருப்பேங்க, நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளியை சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிளறிக்கலாங்க. அப்படியே நல்லா சுண்டி வரட்டுங்க. அடுத்தது காரம் சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்தியாச்சு. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா தான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சு சுண்டி வரட்டுங்க. நல்லா சுண்டி வணங்கி வரட்டுங்க. நம்மளுக்கு கொ எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு கொதி வருது பாருங்கள். கொதி இந்த அளவுக்கு வேகமாக கொதி வரும்போது நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். கொஞ்சம் கம்மியாக வச்சு இப்போ பொறுமையாக கொதிக்க வச்சுக்கலாங்க. நிதானமாக கொஞ்சம் குழ குழம்பு கொதி வரட்டும். கொஞ்சம் நிதானமாக வெந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த முட்டையை சேர்த்திக்கலாம். முட்டையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொஞ்சம் அடுப்பை கம்மியாக வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஏற்கனவே முட்டை வெந்தது தான். ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வெந்தால் கரெக்டாக இருக்கும். அந்த முட்டையில் அந்த சாரெல்லாம் இறங்கும், அந்த குழம்போட சாரெல்லாம் இறங்கும். பாருங்கள், நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சுவையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு.